ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாசம்தான் சொல்லு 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 சொல்லு, மேலத்தாளம்தான் சொல்லு சொல்லு. மாசி மாசம்தான் மேலத்தாளம்தான், பட்டுச்சேல ரவிக்க ஜொலி ஜொலிக்க, பக்கம் மாமன் இருக்க தாலி முடிக்க, வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனம். மாசி மாசம்தான் மேலத்தாளந்தான், பொட்டோடு பூச்சூடி பொஞ்சாதி வந்தாச்சு, என் புருஷன் நீயாச்சி என் மனசு போலாச்சி, நேரங்காலம் எல்லாமே இப்பத்தானே தோதாச்சி, சொந்தமுன்னு ஆயாச்சி சோகமெல்லாம் போயாச்சி, பூ முடிச்ச மானே பசுந்தேனே சுகம்தான், தொட்டு தொட்டு வரும் பந்தம் மீது மாசி மாசம்தான் கெட்டி மேல தாளம்தான்.